ஸ்ரீமதே ராமானுஜாய. நாட்டிய நீசச் சமயங்கள் மாண்டன, நாராயணனை காட்டிய வேதம் களிப்புற்றது, தென் குருகை வள்ளல் வாட்டமிலா வன் Tamil மறை வாழ்ந்தது, மண்ணுலகில் ஈட்டிய சீலத்து இராமானுஜன் தன் இயல்பு கண்டே. அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். நான் மதுரையிலேருந்து ஜோதிடர் சுந்தரராஜன் பேசுறேங்க. இன்னைக்கு இந்த பதிவுல Lagna Chevvai என்ன செய்வார் அப்படிங்கிற ஒரு தலைப்பெடுத்து நம்ம பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா லக்ன guru, லக்ன சுக்ரன் இந்த மாதிரியான பதிவுகளை நம்ம வந்து நம்ம யூடியூப் சேனல்ல போட்டிருக்கோம். அந்த பதிவை பார்க்காதவங்க இந்த வீடியோ முடிச்சுட்டு அந்த பதிவை போய் பாருங்க, ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும் ஆக்சுவலா. சரிங்க, இப்ப பாத்தீங்க அப்படின்னா Lagna Chevvai என்ன செய்வார் அப்படிங்கிற இந்த விஷயத்த நம்ம பார்ப்போம். முதல்ல லக்னம் அப்படிங்கிறதுனா என்ன, அதை முதல் நம்ம பார்த்துடலாம். லக்னம் அப்படிங்கிறது தொடக்கம், ஆரம்ப புள்ளி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா உங்க ஜாதகத்திலே பாத்தீங்க அப்படின்னா ஒரு கட்டத்துல லா அப்படிங்கிற மாதிரி போட்டிருப்பாங்க. அதுதான் உங்களுடைய ராசி, அதாவது உங்களுடைய ராசி கட்டத்தின் உண்டான துவக்கம். அங்க அதுதான் வந்து முதல் பாவம் அப்படிங்கிற மாதிரி. எந்த இடத்துல லா போட்டிருக்காங்களோ அதுதான் துவக்க ராசி, முதல் ராசி, அதுதான் முதல் பாவம். அப்ப லக்னம் அப்படிங்கிறது துவக்கம். உங்களுடைய லக்னம், அதாவது உங்களுடைய ஜாதகத்துல எங்க லக்னம் இருக்கோ அதுதான் உங்களுடைய தலை சம்பந்தமான விஷயத்தை குறிக்குது, உங்களுடைய குணாதிசயத்தை குறிக்குது, உங்களுடைய கேரக்டர், உங்களுடைய சிந்தனை, உங்களுடைய அனுபவிக்கும் யோகத்தை வந்து குறிக்குது. அப்ப லக்னம் அப்படிங்கிறது இத்தனை விஷயத்தை குறிக்குது. நீங்க எப்படி சிந்திப்பீங்க, உங்களுடைய மூளையினுடைய செயல்பாடு எப்படி இருக்கும், உங்களுடைய குணாதிசயம் அதாவது கேரக்டர் வந்து எப்படி இருக்கும், அது மட்டும் இல்லாம நீங்க எதை நோக்கி வந்து பயணப்படுவீங்க, எதுக்கு வந்து ஆசைப்படுவீங்க, இது மாதிரியான விஷயங்கள் அப்படிங்கிறது லக்னம் வந்து டிசைட் பண்ணும். அப்ப லக்னத்தோட செவ்வாய் சேருது அப்படின்னா அந்த இடத்துல செவ்வாயோட குணம் அப்படிங்கிறது லக்னத்துக்கு வரும் அப்படின்னு அர்த்தம். அப்ப லக்னம்னா என்ன சார்? உங்களுடைய சிந்தனை, கேரக்டர். அப்ப செவ்வாயோட குணம் என்ன, அதுக்குதான் இந்த பதிவை நம்ம பார்க்க போறோம். அப்ப செவ்வாயோட குணம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா அந்த குணம் உங்ககிட்ட இருக்கா அப்படிங்கிறத நீங்க கம்பேர் பண்ணிடலாம். இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சில பேர் சொல்லுவாங்க, சார் எனக்கு மேஷ லக்னமா இருக்கு, லக்னத்திலேயே எனக்கு செவ்வாய் இருக்கு அப்படிங்கிற மாதிரி. அப்ப உங்களுக்கு வந்து செவ்வாயோட குணம் இருக்குமா அப்படின்னா ஒரு அஞ்சு சதவீதம் தான் சார் இருக்கும். என்ன சார் குழப்புறீங்க, இப்ப லக்னம்ங்கிறீங்க, லக்னம் தான் குணம்ங்கிறீங்க, அப்ப செவ்வாயோட குணம் லக்னத்துக்கு இருக்குன்னா அஞ்சு சதவீதம் தான் இருக்குங்கிறீங்க, புரியலையே சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த லக்னத்துல செவ்வாய் இருக்கிறது கட்ட ரீதியாக இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு பொதுத்தன்மை சார், சரிங்களா? செவ்வாய் அப்படிங்கிறது மேஷ ராசியில ஒரு மாசம் இருக்கும். அப்ப யாருக்கெல்லாம் அந்த லக்னம் அப்படிங்கிறது ஒவ்வொரு வாட்டி மேஷ லக்னமா வருதோ அவங்களுக்கு லக்னத்துல செவ்வாய் தான் இருக்கும். அப்ப எல்லாருக்கும் செவ்வாயோட குணம் இருக்குமானா அப்படி இருக்காது. அதுக்குதான் அந்த அஞ்சு சதவீதம் அப்படிங்கிற மாதிரி. அப்ப லக்னம் எந்த புள்ளியில விழுந்திருக்கு, அதாவது எந்த டிகிரியில இருக்கு, அது எந்த நட்சத்திரத்துல இருக்கு, எந்த உப நட்சத்திரத்துல இருக்கு அப்படின்னு, அந்த உப நட்சத்திரம் அப்படிங்கிறது செவ்வாயா வந்தா மட்டும்தான் உங்களுக்கு செவ்வாயினுடைய குணம் அப்படிங்கிறது மேலோங்கி இருக்கும் சார், சரிங்களா? இதை பத்தி நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுல பார்ப்போம். இப்ப செவ்வாயினுடைய Lagna Chevvai என்ன செய்வார் அப்படிங்கிற அந்த விஷயத்த இப்ப நம்ம வந்து பார்த்துடலாம். இப்ப முதல்ல செவ்வாயினுடைய குணங்கள் என்ன அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியும் சார். இப்ப செவ்வாயினுடைய சில குணங்கள், சில கேரக்டர், அதாவது சில காரகத்துவம் மட்டும்தான் நான் இங்க வந்து பட்டியலிட்டிருக்கேன். செவ்வாய்க்கு பாத்தீங்கன்னா இது மாதிரி இன்னும் நிறைய குணங்கள், நிறைய கேரக்டர் அப்படிங்கிறது இருக்கு. இந்த வீடியோ பதிவுல பத்து நிமிஷம் பதிவுல அவ்வளவுதான் நம்மளால பார்க்க முடியும். அப்படிங்கிறனால இந்த செவ்வாயினுடைய ஒரு சில முக்கியமான குணங்கள், அதாவது காரகத்துவத்தை நான் வந்து பட்டியலிட்டிருக்கேன், பார்த்துக்கிட்டே வாங்க. முதல்ல செவ்வாயினுடைய அடிப்படை குணமே பாத்தீங்கன்னா சண்டை போடுறதுதான் சார். இப்போ ஒருவருக்கு லக்னத்துல செவ்வாய் இருக்காரு அப்படின்னா நிச்சயமா பாத்தீங்கன்னா அவர் யார்கிட்டையும் பாத்தீங்கன்னா ஒரு அன்பா பழக மாட்டாரு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு ஃபைட்டிங் மோட்லேயே இருப்பாரு. சரிங்களா? ஒரு ஃபைட்டிங் மோட் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? என்ன சார் எப்ப பார்த்தாலும் இவர் வந்து பேசினாலே சண்டை போடுற மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்றோம் இல்லையா? சில பேரை பார்த்த உடனே அந்த அதுதான் விஷயம். அப்ப செவ்வாய் அப்படிங்கிறது ஒரு சாதுவான கிரகம் அப்படிங்கிறது கிடையாது. இப்ப guru அப்படிங்கிறது சாதுவான கிரகம், சுக்கிரன் சாதுவான கிரகம். அவங்களுக்கெல்லாம் அந்த சண்டை போடணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் எல்லாம் பெரிய அளவுல இருக்காது குருவுக்கோ சுக்கிரனுக்கோ. ஆனா அதே நேரத்துல செவ்வாய்க்கு பாத்தீங்கன்னா எப்பயுமே வந்து அந்த சண்டை சம்பந்தமான குணம் அப்படிங்கிறது, அந்த திங்கிங் அப்படிங்கிறது எப்பயுமே இருக்கும். அப்ப லக்னத்துல செவ்வாய் உள்ளவங்க பாத்தீங்கன்னா கொஞ்சம் அடிக்கடி வந்து சண்டை போடும் தன்மையாவே சிந்திப்பாங்க. அவங்களுடைய கேரக்டரே கிட்டத்தட்ட அப்படிதான் இருக்கும். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா தற்காப்பு. தற்காப்பு அப்படின்னா என்ன அப்படின்னா சார், இன்னொருத்தவங்களை வந்து பாதுகாக்கிறது, அவங்களையே அவங்க வந்து பாதுகாத்து கொள்றது அப்படிங்கிற மாதிரி. இப்போ உதாரணத்துக்கு பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய இருதயத்தை பாதுகாக்கிறது அப்படிங்கிறது இந்த விலா எலும்பு, இந்த நெஞ்செலும்பு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? இதெல்லாம் பாத்தீங்கன்னா பாதுகாப்பு தன்மைக்கு இறைவன் வந்து நமக்கு வந்து வடிவமைச்சிருக்காரு அப்படி மாதிரி. இப்ப ஹெல்மெட் அணியிறோம். ஹெல்மெட் எதுக்கு சார் அணியிறோம்? தற்காப்புக்காக, பாதுகாப்புக்காக நம்ம வந்து அணியிறோம். அப்ப தற்காப்பு யாரெல்லாம் கொடுக்குறாங்களோ அவங்க எல்லாமே செவ்வாயினுடைய ஒரு அமைப்பு. இப்போ உதாரணத்துக்கு நிறைய நீங்க பார்த்திருப்பீங்க, பிளாக் கேட்ஸ் அப்படின்னு சொல்றாங்க, தற்காப்பு படை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அவங்க பூராமே பாத்தீங்கன்னா செவ்வாயினுடைய ஒரு அம்சம் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். யாரெல்லாம் நம்மளை வந்து காப்பாத்தி கொடுக்குறாங்களோ அவங்க எல்லாருமே செவ்வாயினுடைய. இப்போ உதாரணத்துக்கு ஃபயர் மேன், ரொம்ப அப்படியே பில்டிங் ஃபுல்லா ஃபயரா எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, ஒரு தீயணைப்பு வீரர் வர்றாரு, தன்னுடைய உயிரையும் பொருட்படுத்தாம நம்மளை வந்து தற்காத்து கொடுக்குறாரு இல்லையா, காப்பாத்தி கொடுக்குறாரு இல்லையா? அப்ப அவர் வந்து செவ்வாயினுடைய அம்சம் அப்படிங்கிற மாதிரி. அப்ப லக்னத்துல செவ்வாய் இருக்கிறவங்க தன்னையும் பாதுகாத்து கொள்வாங்க, முக்கியமாக அடுத்தவங்களை வந்து பாதுகாத்து கொள் கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி. அப்ப தற்காப்பு அப்படிங்கிறது செவ்வாயினுடைய முக்கியமான ஒரு அம்சம். அதுக்கடுத்து பாருங்க, அதே விஷயம் தான் தற்காப்பு கலை. தற்காப்பு கலை அப்படின்னா இப்ப நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த கராத்தே, சிலம்பம், களரி இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா வந்து இன்ட்ரெஸ்டா இருப்பாங்க, தொடர்ந்து வந்து போயிட்டு இருப்பாங்க. ஆக்சுவலா அப்ப அவங்களுக்கெல்லாம் எப்படி சார் அவங்களுடைய சிந்தனை? ஏன்னா சிந்தனை வந்து சீரா இருந்தா மட்டும்தான் ஒரு விஷயத்தை வந்து தொடர்ந்து வந்து நம்மளால வந்து செய்ய முடியும். சிந்தனையில செவ்வாய் இருந்தா மட்டும்தான் இந்த மாதிரியான தற்காப்பு கலைகள் சம்பந்தமான விஷயத்துல நமக்கு வந்து ஆர்வம் ஏற்படும். இப்போ ஒரு மாணவர் வந்து இருக்காரு, ஸ்கூல் படிக்கிறாரு, அவருக்கு வலுக்கட்டாயமா நம்ம போய் கராத்தே கிளாஸ்ல கொண்டு போய் சேர்க்கிறோம். அவருக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஏன்னா அவருக்கு செவ்வாய் வந்து வலுவா இருக்காது. ஆக்சுவலா லக்னத்துல செவ்வாய் இருக்காது, அவருக்கு குரு இருக்கும், சுக்கிரன் இருக்கும், இந்த மாதிரியான கிரகங்கள் இருக்கும். அப்ப அவருக்கு என்னதான் நம்ம வந்து தற்காப்பு கலையை கத்துக் கொடுத்தாலும் தேர்ச்சி பெற மாட்டாரு, அதுல இன்ட்ரெஸ்ட் இருக்காது. பட் இதுவே லக்னத்துல செவ்வாய் இருக்கக்கூடிய ஒரு மாணவரை நம்ம சிலம்பத்துக்கு கொண்டு போய் விட்டோம்னு வச்சுக்கிறீங்களேன், குறுகிய கால அளவுலயே டக்கு டக்குன்னு டக்கு டக்குன்னு விஷயத்த வந்து கத்துக்கிடுவாரு. ஏன்? அவருக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கு. ஏன்னா லக்னத்தோட அது இணைஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி. சரிங்களா? எந்த ஒரு விஷயம், எந்த ஒரு கிரகம் உங்களுடைய லக்னத்தோட இணைஞ்சிருக்கோ அது சம்பந்தமான விஷயத்துல நீங்க ஈடுபடும் போது அதை வந்து நீங்க ஈஸியா கிரகிச்சுப்பீங்க அப்படிங்கிற மாதிரி ஆக்சுவலா. சரிங்களா? அப்ப லக்னத்துல செவ்வாய் உள்ளவங்க இந்த மாதிரியான தற்காப்பு கலைகள்ல ரொம்ப தேர்ச்சி பெற்ற நபரா இருப்பாங்க, ஈஸியா கத்துக்கிடுவாங்க அப்படி மாதிரி. இதே நேரத்துல ஜிம், உடற்பயிற்சி, அதையும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா செவ்வாய் அப்படிங்கிறது உடற்பயிற்சி அப்படி மாதிரி தற்பா தற்காப்பு கலையோட உடற்பயிற்சி அதையும் நம்ம வந்து சேர்த்துக்கிறலாம். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா கோபம். கோபம் அப்படிங்கிறது செவ்வாயினுடைய அடிப்படை குணம். எப்ப பார்த்தாலும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் கோபமாவே இருப்பாங்க, டக்கு டக்குன்னு கோவப்படுறது, ஷார்ட் டெம்பர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் வந்து கோவப்படுவாங்க, சின்ன சின்ன விஷயத்துக்கு வந்து கோவப்படுவாங்க. அப்ப இதுவே வந்து ஒருவருக்கு குரு, சுக்கிரன் இந்த மாதிரியான கிரகங்கள் வந்து லக்னத்தோட சம்பந்தப்படுதுன்னு வச்சுக்கிறீங்களேன், கோவப்பட மாட்டாங்க, சாந்தமா இருப்பாங்க. இப்ப புதன் வந்து லக்னத்தோட சம்பந்தப்படுது அப்படின்னா எந்த ஒரு சிச்சுவேஷனா இருக்கட்டும் டக்குன்னு நகைச்சுவையா மாத்திடுவாங்க. காமெடி பண்றது, நக்கல் அடிக்கிறது, இதெல்லாம் வந்து புதனினுடைய ஒரு குணம். செவ்வாய் வந்து அப்படி கிடையாது. செவ்வாய் கிட்ட நீங்க போய் லக் நக்கல் பண்ணீங்கன்னு வச்சுக்கிறீங்களேன், சப்புன்னு ஒரு இழு இழுத்துருவாரு. அதுதான் கோபம் அப்படிங்கிற மாதிரி. ஓரளவு தான் பொறுமையா இருப்பாரு. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா டக்குன்னு கையை நீட்டி அரைஞ்சிருவார். அடிக்கடி வந்து அரைகிறது, கையை நீட்டுறது, இதெல்லாம் பாத்தீங்கன்னா செவ்வாய், அதாவது கண்ட்ரோல் பண்ண முடியாது அவங்களால, அதீத கோபம் வரும், கண்ட்ரோல் இல்லாத ஒரு கோபம் அப்படிங்கிறது தான் செவ்வாய் ஆக்சுவலா. அதான் கோபம். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா ஆயுதம், ஆயுத பயிற்சி, ஆயுதம் வந்து பயிற்சி செய்யறது, அதே நேரத்துல ஆயுதம் பிரயோகம் பண்றது, ஆயுதத்தை வந்து செய்யறது, அதாவது ஆயுத கூடம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ஒரு ஆயுத கூடத்துல பற்றையில ஆயுதம் வந்து செய்வாங்க அது. அதுக்கடுத்து ஆயுத பயிற்சி, முறையான ஆயுத பயிற்சி செய்யறது, ஆயுத பயிற்சியை சொல்லி கொடுக்கறது, இது பூராமே பாத்தீங்கன்னா செவ்வாயினுடைய ஒரு அம்சம் தான். ஏன்னா செவ்வாய் அப்படின்னாலே போர் வீரன் அப்படின்னு அர்த்தம் சார். இப்ப உதாரணத்துக்கு சூரியன் அப்படிங்கிறது ராஜா, எப்படி நம்ம சூரியன் வந்து ராஜா அப்படின்னு நம்ம சொல்றோமோ அதே மாதிரி செவ்வாய் அப்படிங்கிறது தளபதி சார். ஆக்சுவலா ஒரு தளப தளபதி வந்து என்ன செய்வாரு, தன்னுடைய போர் வீரர்களை வழி நடத்துவாரு. அப்ப அந்த போர் வீரர்கள் அப்படிங்கிறது தளபதிக்கு கட்டுப்பட்டு தான் செயல்படுவாங்க. அப்படி அப்ப தளபதி அப்படிங்கிறது அந்த போர்க்கலையில மிக மிக தேர்ச்சி பெற்ற ஒரு நபரா இருப்பார். அப்ப அவருக்கு எல்லா விதமான ஆயுத கலையும் பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். அப்ப ஆயுதங்கள் பயன்படுத்துவது, ஆயுதங்கள் வந்து சொல்லி கொடுப்பது, எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு சொல்லி கொடுப்பது, ஆயுதத்தை வந்து தயாரிக்கிறது, இது பூராமே பாத்தீங்கன்னா செவ்வாயினுடைய ஒரு அமைப்பு. அப்ப லக்னத்துல செவ்வாய், லக்னத்துல செவ்வாயினுடைய தொடர்பு உள்ள ஜாதகர்களுக்கு இந்த ஆயுத பயிற்சி, ஆயுதத்தை எப்படி ஹேண்டில் பண்றது அப்படிங்கிறது ஈஸியா கத்துக்கிடுவாங்க சார் ஆக்சுவலா. அது மாதிரியான ஒரு அமைப்பு. அப்புறம் மெக்கானிக்கல், செவ்வாய் அப்படின்னாலே மெஷின் சம்பந்தமான விஷயங்கள். மெஷின்னா பெரிய பெரிய ஹார்ட்வேர் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, லேத்து மெஷினு, பற்றை, இது பூராமே செவ்வாயினுடைய ஒரு அமைப்பு. மெக்கானிக்கல் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே செவ்வாய் சார். இப்போ உதாரணத்துக்கு ஒரு வீடு கட்டுறாங்க, அதுக்கு வந்து பீம் எடுக்கிறாங்க, பீம் ஸ்டீல் பீம் வந்து இது பண்றாங்க, கம்பி கட்டுறாங்க, இது எல்லாமே பாத்தீங்கன்னா செவ்வாயினுடைய ஒரு அமைப்பு ஆக்சுவலா, சரிங்களா? அப்ப மெக்கானிக்கல் சம்பந்தமான விஷயங்கள் எங்கெல்லாம் வருதோ அங்க எல்லாமே பாத்தீங்கன்னா செவ்வாயினுடைய ஒரு அமைப்பு அழகா நமக்கு வந்து வந்துடும். அப்ப செவ்வாய் வந்து லக்னத்துல உள்ளவங்க நாலாம் இடம் கல்வி, ஒன்பதாம் இடம் காலேஜ், இதெல்லாம் வந்து செவ்வாயுடைய அமைப்பு உள்ளவங்க தாராளமாக மெக்கானிக்கல் எடுத்து படிக்கலாம், சிவிலும் எடுத்து படிக்கலாம். சிவிலும் கிட்டத்தட்ட செவ்வாயினுடைய அமைப்பு தான். அதாவது சார் ஃபீல்டு ஒர்க் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ஃபீல்டு ஒர்க் அப்படிங்கிறது செவ்வாய் சார். ஏசியில உட்காந்து வேலை பார்க்கறது அப்படிங்கிறது guru, சுக்கிரன், புதன், இது மூணு ஏசியில உட்காந்து வேலை பார்க்கறது. செவ்வாய் அப்படிங்கிறது வெயில்ல போய் ஃபீல்டு ஒர்க் அப்படிங்கிறது செவ்வாய். அதுதான் மெக்கானிக்கல் சிவில் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்றோம். அதுக்கடுத்து பாருங்க நிலம். ஏன்னா செவ்வாய்னாலே உங்களுக்கு தெரியும் என்ன சார் சொல்லுவாங்க பொதுவா, பூமிக்காரகன் செவ்வாய் அப்படின்னு சொல்றாங்களே. இப்போ உங்களுக்கு வந்து ஒரு வீடு அல்லது ஒரு நிலம் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா செவ்வாயினுடைய திசையோ செவ்வாயினுடைய புத்தியோ வந்துச்சு அப்படின்னா அழகா நீங்க வந்து வீடு அல்லது நிலம் வந்து அழகா நீங்க வந்து வாங்கிடலாம். அப்ப பூமி காரகன் யாரு? செவ்வாய். அப்ப செவ்வாய் ஒரு ஒருவருடைய ஜாதகத்துல லக்னத்தோட சம்பந்தப்பட்டு நாலாம் வீட்டோடையும் சம்பந்தப்பட்டு இருந்துச்சு அப்படின்னா அவர் வந்து நிறைய லேண்ட் வந்து அவருடைய பேர்ல இருக்கும். அது மட்டும் இல்லாம பூமி அப்படின்னா நிறைய விஷயத்த நம்ம எடுக்கலாம். ஒரு பிளாட் அப்படிங்கிறது தான். செவ்வாய் சனி இந்த மாதிரியான கிரக கிரகங்கள் வந்து லக்னத்தோட இருந்து ஆறாம் வீட்டோடையும் கனெக்ட் ஆயிருந்துச்சுன்னா பெரிய பெரிய விவசாய நிலங்கள், பண்ணை நிலங்கள் அப்படிங்கிறது தாராளமா அவர் வந்து வாங்கிக்கலாம். அதே நேரத்துல பண்ணை சம்பந்தமான பிசினஸ், ஆடு மாடு பால் பண்ணை இதெல்லாம் அவர் வந்து தாராளமா வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆக்சுவலா. அதான் பூமிக்காரகர் வந்து செவ்வாய். அதுக்கடுத்து அதே மாதிரி ரியல் எஸ்டேட், ரியல் எஸ்டேட் தொழில் செய்யறவங்களுக்கு செவ்வாய் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கணும். அப்ப லக்னத்துல செவ்வாய் உள்ளவங்களுக்கு அந்த விஷயங்கள், அந்த சூட்சமங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியா வந்து புரிஞ்சுக்கிடுவாங்க. யாரை வந்து பார்க்கணும், எப்படி இதை வந்து மூவ் பண்ணா இந்த விஷயம் வந்து சாத்தியமாகும். ரியல் எஸ்டேட் சம்பந்தமான விஷயத்துல இந்த லேண்ட்ல பிரச்சனை இருக்கா, இந்த லேண்ட்ல பிரச்சனை இல்லையா, டக்கு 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 டக்குன்னு கணிச்சிருவாங்க. அது மட்டும் இல்லாம இந்த லேண்டு எந்த, இந்த மண்ணு எந்த வகை மண்ணு சார்ந்தது, புரியுதா சார்? இந்த மண் அப்படிங்கிறது விளை நிலமா, இந்த மண்ணுல விதைச்சா நம்மளால வந்து விளைச்சல் பார்க்க முடியுமா, டக்குன்னு கணிச்சிருவாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு லக்னத்துல வந்து செவ்வாய் இருக்கும், அந்த அறிவு வந்து அடிப்படையாகவே இருக்கும், இயற்கையாகவே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. அப்ப ரியல் எஸ்டேட் சம்பந்தமான பிசினஸ்க்கு செவ்வாய் அப்படிங்கிறது லக்னத்தோட ஃபர்ஸ்ட் சம்மந்தமா இருக்கணும், நாலாம் வீட்டோடையும் சம்மந்தமா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. ரைட். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா போர் குணம் சார். அதான் முதல்ல நான் சொன்ன மாதிரி செவ்வாய் அப்படிங்கிறது போர் வீரன் சார். போர் வீரன் அப்படின்னா சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறது, அதாவது சாகும் வரை சண்டையிடுவேன் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அதெல்லாம் பாத்தீங்கன்னா செவ்வாயினுடைய ஒரு அமைப்பு.
அதாவது சார் அந்த காலத்துல சொல்லுவாங்க சார், போர்ல நம்ம ஒருவர் வந்து ஒரு வீரன் வந்து போர்ல போனாரு அப்படின்னா தன்னுடைய நெஞ்சில தான் அந்த அம்போட தழும்பு இருக்கணும், முதுகுல வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு. அப்ப நெஞ்சில வந்து அந்த அம்போட தழும்பு வாங்குறவங்க தான் உண்மையான போர் வீரன் அப்படி மாதிரி சொல்லுவாங்க. அதே தான் சார் செவ்வாயுடைய குணம் அப்படிங்கிறது எதிர்த்து நிற்கிறது சார். தைரியம், தைரியம் அப்படிங்கிறது செவ்வாய், வீரம் அப்படிங்கிறது செவ்வாய். தைரியமா என் என்ன வேணா நடக்கட்டும் நான் இருக்கேன், ஃபேஸ் பண்றது அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் செவ்வாய். அப்போ ஒரு நண்பர் இருக்காரு, அந்த நண்பருக்கு பாத்தீங்க அப்படின்னா ஒரு பிரச்சனை வருதுன்னா இவர் வந்து முன்னாடி போய் நிற்பாரு. செவ்வாய் லக்னத்துல இருக்கிறவர் வந்து பாத்தீங்கன்னா யாராக இருந்தாலும் இவர் வந்து முன்னாடி போயிருக்காரு, டேய் நான் இருக்கேன்டா அப்படிங்கிற மாதிரி போய் நிற்பார். அதுதான் வந்து செவ்வாயினுடைய ஒரு அமைப்பு. ஆக்சுவலா போர் குணம் அப்படிங்கிறது செவ்வாயினுடைய அமைப்பு. வீரம், எதையும் எதிர்த்து நிற்கிறது அப்படிங்கிறது செவ்வாயினுடைய அமைப்பு. மசில்ஸ், மசில்ஸ் அப்படின்னா முன்னாடியே நம்ம பார்த்தோம், ஜிம் போறது, மசில்ஸ் டெவலப் பண்றது, தசை நார்கள் எல்லாமே செவ்வாயினுடைய அமைப்பு. சரிங்களா? ஒருவருக்கு செவ்வாய், அதாவது லக்னத்துல செவ்வாய் இருந்துச்சு அப்படின்னா அவருடைய மசில்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப வலுவா இருக்கும், ஸ்ட்ராங்கா இருக்கும் சார் ஆக்சுவலா. அதே மாதிரி லக்னத்துல guru இருந்துச்சுன்னா அவருடைய மசில்ஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் தொல தொலன்னு இருக்கும். இந்த டிஃபரன்சியேஷன் உங்களுக்கு இயற்கையாகவே புரியும். அதுக்கடுத்து வீரம், நான் சொன்ன மாதிரி வீரமா இருப்பார் ஆக்சுவலா. எதையும் எதிர்க்கக்கூடிய குணம் அப்படிங்கிறது செவ்வாய்கிட்ட இருக்கும். காயம், காயம் அப்படின்னா தழும்பு அப்படின்னு அர்த்தம். ஆனா அந்த காலத்துல பாத்தீங்க அப்படின்னா போருக்கு போறாங்க அப்படின்னா நிறைய காய தழும்போட விழுப்புண் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய காய தழும்போட வந்து வீட்டுக்கு வருவாங்க அந்த போரெல்லாம் முடிச்சுட்டு. அப்ப பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் நிறைய இருக்கும். எட்டாம் பாவத்தோட தொடர்பாயிரும். எட்டாம் பாவம் அப்படிங்கிறது அந்த காயம் தழும்பு இது பூராமே. அப்ப ஒண்ணு எட்டுக்கு செவ்வாயெல்லாம் வந்துச்சு அப்படின்னா நிறைய உடல்ல பாத்தீங்கன்னா காயம், தழும்புகள், ஸ்டிச்சஸ் இதெல்லாம் வந்து நிறைய. அப்ப இந்த மாதிரியான நிறைய குணங்கள், கேரக்டர்ஸ் அப்படிங்கிறது செவ்வாய் கிட்ட இருக்கு. அது இயக்கக்கூடிய பாவங்களை பொறுத்து மாறும் அப்படிங்கிற மாதிரி. சரிங்களா சார்? அப்ப செவ்வாய் வந்து எந்த பாவத்தை இயக்குறாரு, லக்னத்தோட சேர்ந்து எந்த நட்சத்திரத்தின் காலில் இருக்காரு, அதே நேரத்துல எந்த பாவகத்தை இயக்குறாரு அப்படிங்கிற அந்த விஷயத்தை பொறுத்து இந்த காரகத்துவம் அப்படிங்கிறது வேறுபடும் சார் ஆக்சுவலா. சரிங்களா? அப்ப செவ்வாய் இருக்குனாலே எல்லாமே வந்துடாது. அந்த இயக்கக்கூடிய பாவங்கள் என்ன, நின்ற நட்சத்திரம் என்ன, இது பொறுத்து நிறைய விஷயங்கள் மாறும். அது மட்டும் இல்லாம செவ்வாய் வேற எந்த கிரகத்துக்கு சாரம் கொடுத்துருக்காரு, இது மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்கு. அப்ப லக்னத்துல செவ்வாய் இருந்துச்சுன்னா அவருடைய குணாதி அடிப்படை குணாதிசயம் வந்து இப்படித்தான் இருக்கும். இதை வந்து நம்ம வந்து சப்ளாட் தியரியில பார்த்தோம்னா இன்னும் வந்து நமக்கு தெளிவா தெரியும் சார் ஆக்சுவலா. சரிங்களா? அப்படின்னு சொல்லி இந்த பதிவை வந்து முடிக்கிறேன். அதே நேரத்துல உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் அப்படிங்கிறது தாராளமா போடுங்க. அதே நேரத்துல சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கடுத்து உங்களுக்கு என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும், அதே நேரத்துல இந்த கேபி உயர்கணித சார ஜோதிட முறையில ஒரு கோர்ஸா படிக்கணும் அப்படின்னாலும் கீழே டெஸ்கிரிப்ஷன்ல என்னுடைய Whatsapp நம்பர் இருக்கு, தொடர்பு கொள்ளுங்க, தொடர்ந்து பேசலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஸ்ரீமதே ராமானுஜாய.